நீங்கள் எல்லாம் கண்ணகி வழி வந்த பரம்பரையா? அது சரி.
சாப்பிட்றார்.
கொள்ளிடம், கொள்ளிடம் ஆறு இருக்கு இங்க. வாயல் எல்லாம் காய போட்டுக்கிட்டு பாருங்க. எந்த இடம்னு தெரியலையே. புத்தூர், புத்தூர் அந்த இடம். புத்தூர் அந்த யாழ்ப்பாணத்துலயும் இருக்கு பாத்தீங்களா? புத்தூர். பஸ்ஸில் சீர்காழிக்கு போற வழியில பாத்தீங்களா யாழ்ப்பாணத்தையும் பார்த்தாச்சு. புத்தூர் என்ன அவனோட யாழ்ப்பாணம் ஏ அடப்பாவியில் அங்க இருக்கிற ஊர் மாதிரி தான் இங்கேயும் வந்து பேர்களை வச்சுக்கிறாங்க. நல்லூர் அப்படி இப்படின்னு சொல்லி நல்லூரோட பேர்ல இங்கே நிறைய இடம் இருக்குது. பனம் பனம் மங்கால தோட்டம் தோட்டங்கள் எல்லாம் இருக்கு. சீர்காழிக்கு வந்துட்டுது. சிதம்பரம் கூழையார். சீர்காழியில பனங்கிழங்கு கொண்டு வந்து வச்சு விற்கிறேன் பாருங்க. இங்க இருந்து பூம்புகார் போகணும். பூம்புகார் போற வழியை பாருங்க. இந்த தோட்டங்களை பாருங்க. இது நாகப்பட்டினம் போற பஸ். ஆனா பாருங்க பூம்புகார் பக்கமா அப்படி இருந்தது. இன்னும் வரையில அது கடலோர பக்கம். இது வந்து வயல்வெளி தோட்டம் எல்லாம் இருக்கு. நல்ல வடிவா இருக்கு. எந்த ஊருன்னு தெரியல, ஆனா நல்ல வடிவா இருக்கு. ஏதோ கிராமப்புறம் தான் முழுக்க முழுக்க. இது மூங்கில் காடு.
சுப்புராஜ் கடலை கடை, நல்ல பேர். என்ன இது வித்தியாசமா இருக்கு, செங்கல் சூளையல்லோ சாப்பாடு கடை போல. இந்த தென்னந்தோப்பு Puttalam மாதிரி கிடக்கு பார்க்க. நல்ல வடிவான ஊர் பாருங்க.
மேல போகாது. ஆண்டிப்பட்டை பூம்புகார் இப்படி கரம்போக்குல போற பஸ்.
பாருங்க, ஏதோ கிராமங்களுக்கு அலைய போகுது. கோயில் இருக்கு பாருங்க இந்த வயலுக்கு நடுவுல. பூம்புகாருக்கிட்ட வந்துட்டு பாருங்க, கடற்கரை ஓரம் தான் சவுக்கு மர காடு இருக்குது. இதான் வந்து பூம்புகார் கடற்கரை பாருங்க. இதுதான் பூம்புகார் பாருங்க, எல்லாரும் பெரியனம். இதுதான் பாருங்க பூம்புகார் கிராமம். கிராமத்துல இருக்க வீடுகள். வந்துட்டா இதான கிராமம். போகுதா போகுதா. இதுதான் பூம்புகார். பூம்புகார்ல இருக்க கடைகள் பாருங்க. கோழி, நாட்டுக்கோழி, காடை முட்டை, தர்ம குளமம். இது கிளிநொச்சியில் வந்து தர்மபுரியோ தர்ம ஏதோ ஒரு சொல்லி ஊர் இருக்கு, மறந்துட்டேன் நான். இனிப்பு கடை.
ஊருக்கு வரல, எங்க பாப்பா அனுப்பிச்சு விடுவாங்க. ஒண்ணு பத்திரமா வாங்கிக்கிறேன், கொண்டு வர்றீங்களா? வாங்கிக்கிறோம். தரங்கம்பாடியில ஏறும் நைட்டு சொல்லி விடுறேன். அப்பாடி.
வரும்போது நான் வரல, நான் உங்க பஸ்ல வரல. பஸ் போய் ரிட்டர்ன் வரும்.
இதானா பூம்புகார் பாருங்க, தமிழ்நாடு கும்பகோணம் பீச்சுக்கு இந்த பக்கமா. பூம்புகார் வந்துட்டேன். கருவாடர் வச்சு விற்கிறேன். கடலுக்குள்ள புதைஞ்சு போயிருக்க தமிழக பாரம்பரிய நகரத்தை தான் பார்க்க வந்திருக்கிறேன். பூம்புகார் வந்து குமரிக்கண்டத்தின் ஒரு தொடர்ச்சின்னு சொல்லலாம். இலங்கையோட ஒப்பிட்டு இலங்கையும் அப்படித்தான். மடகஸ்கார், ஆஸ்திரேலியா. என்னோட வந்தால காணையில் எங்க போயிட்டாருண்டு. என்ன இது இன்கிரெடிபிள் இல்லையா? பூம்புகார், பூம்புகாரில் இருக்க இடங்களை போட்டிருக்கேன் பாருங்க. இது கப்பல், கப்பல் கட்டுறதுக்கே பிரபல்யமான கரையான இடங்கள். சுனாமி வந்து அழிஞ்சு போன இடங்கள் இது. அம்மாட்ட போய் கதைப்போம். அம்மா வணக்கம் அம்மா. நாங்கள் இந்த பூம்புகார் நகரத்தை பற்றி சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம். எப்படி இந்த இடம், இந்த இடத்தை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களோ?
நம்மளுக்கு இதெல்லாம் புரியாதுப்பா.
இந்த ஊர்ல என்ன சிறப்பு?
எல்லாம் மீன் பிடி தொழில் தான் சிறப்பு. கடலில் போய் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சு.
பனங்கிழங்கு, அதுகள் பனங்கிழங்கு
அதெல்லாம் அங்கே வேளாங்கண்ணி போய் வாங்கிட்டு வரணும்.
போயிட்டு வாங்கிட்டு எவ்வளோ நேரம் எனக்கு மிஞ்சி வாங்க போல?
2 நாள் ஆகும்.
2 நாளா? அது போயிட்டு வாங்கி வேற
நைட்டுக்கு போய் சந்தையில் போய் வாங்கிக்கிட்டு
லாபம் உங்களுக்கு வாங்கிட்டு வேற?
400 ரூவா. நான் வண்டி காசு மட்டும் 400 ரூவா.
இது என்ன விலை ஒரு கிழங்கு?
எல்லாம் 4 ரூபா 100 கிழங்கு.
400 ரூபாய்க்கு போய் 4 ரூபாய்க்கு விற்கிறீங்களே.
4 ரூபா.
இங்கே போடுறோம் இல்லையோ?
இங்கேயெல்லாம் போய் அலைய முடியாதுப்பா.
இது கச்சான் அவிச்சதோ?
அவிச்சதுதான்.
என்ன விலை?
10 ரூபா.
10 ரூபா. இது என்னம்மா?
20 ரூபா இலந்த பழம்.
இழந்த பழம். இழந்த பழம் நல்லா இருக்குமே. உங்களோட பேர் என்ன?
செல்வம்.
செல்வம். செல்வம் கொளிக்க வாழ்த்துக்கள். இது என்ன இடம் இது?
கப்பல், வாவுசு கப்பல்.
ஆஃபீஸா? அப்படியே
வாவுசு கப்பல், சிதம்பரம் வாவுசு கப்பல் கேள்விப்பட்டிருக்கிறியா?
இது இது அவற்ற கப்பலா?
கப்பல்னு திரை கலைக்கூடம் திறப்பு விழா வைக்க போகிறாங்க.
திறப்பு விழா.
அதுக்கு மக்கள்லாம் வருது இல்லை, அதெல்லாம் ஒரு ஆர்வமாக போட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க.
இப்போ இந்த கப்பலில் அவர் போனவர் பாபுசி
ம்,
எங்கே மட்டும் போனவர்?
அது தெரியலப்பா, அதெல்லாம் வெளிநாடு.
வெளிநாடு. நாங்களும் கப்பல்.
சிதம்பரம், அவர் பேர் சிதம்பரம்.
சிதம்பரம். ஓகே, நன்றி.
வாவுசி சிதம்பரம்.
பாபுசி சிதம்பரம். நன்றி அம்மா. அதாவது என்ன பேர் சொல்கிறதுனா சிதம்பரம் அவருடைய கப்பலா என்றான் சொல்கிறாங்க. என்ன சரியா தெரியல, உண்மையாக தான் இருக்கும். அந்த காலத்தில் கப்பல் கட்டிக்கணும். நான் கப்பல் கட்டுற இடத்த வந்து நாகப்பட்டினத்துக்கு போய் பார்த்தேன். நான் அவங்க பெரிய பெரிய கப்பல்கள் கட்டி நிற்கிறேன். வெள்ளக்காரன் காலத்தில் கப்பல் கட்டின தமிழன். இங்கே ஒரிஜினல் கப்பலோ சும்மா செய்து வச்சுக்கணுமோ? இதே அதே மாடலிங்கில் செய்து வச்சுக்கிறேன். சும்மா எங்கே போய் பார்த்தா தெரியுமே, நாகப்பட்டினத்தில் இதோ பெரிய கப்பல்கள் செய்வாங்களோ அப்பா. இது அவருடைய ஞாபகார்த்தமாக பெரிய மண்டபம் கட்டிக்கணும். பூம்புகார் தமிழர்கள், அதாவது ஆதி தமிழர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். பூம்புகார் தொடர்ச்சி இலங்கை, இலங்கை மடகஸ்கார் இப்படியே வந்து ஒரு இது எப்படி சொல்ல, ஒரு அது ஒரு தொடர்ச்சின்னு சொல்லலாம் குமரிக்கண்டத்தின். அந்த என்னது இந்திர ஃபெஸ்டிவல் இருக்கு பாருங்க சிலப்பதிகாரத்தில். இதை பார்த்தீங்கன்னா இலங்கையில் வெல்வெட்டித்துறை, யாழ்ப்பாணத்தில் வெல்வெட்டித்துறைன்ற இடத்துலையும் இதே இந்திர விழா கொண்டாடுற வருஷத்துல ஒருக்கா. அங்கே பட்ட திருவிழா, கப்பல் திருவிழா அப்படி நிறைய இருக்கு. அங்களுக்கு பேசுவாங்க. பவுன்ராஜ், பவுன்ராஜுக்கு சில்வரில் போட்டிருக்கீங்க பாருங்க பெயர் பவுன். பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர். நல்லா தான் இருக்கு. இதை பார்க்க எந்த இடம் உங்களை காங்கேசன்துறை அதுகள் இந்த ஞாபகம் பெறுது. என்ன சிவப்புடுப்பு சிதம்பரத்துக்கு போயிட்டு போயினோம்.
அது இந்த மேல்மருவத்தூர்
மேல்மருவத்தூரோ? அடப்பா வாங்க கோப்பி வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன இருக்கு. கேமரா அடிக்கிறவன் வந்து அம்மா சொல்கிறா பாருங்க. ரெண்டு கேமராமேன் வந்திருக்கிறோம், ரெண்டு கேமராமேன் வந்திருக்கிறோம். இஞ்சாலே போட்டிருக்கிறோம். என்னன்னு சொன்னால் இந்த பூம்புகாரம் கண்ணகி வாழ்ந்த ஊர் சரியோ, அது இந்த அதை அடிப்படையாக கொண்ட கண்ணகின்ற வரலாற்றை வந்து இதில் காட்சிப்படுத்திருக்கிறோம். ஒவ்வொரு ஒரு இதில் நீங்கள் பார்க்கலாம். சிலப்பதிகாரம் தானே, கண்ணகி கோவலன் திருமண கதை, மற்றது வந்து கண்ணகி மதுரை எரிச்சது எப்படியாது இந்த வரலாறு எல்லாம் போட்டிருக்கணும். இலங்கைக்கும் கண்ணகிக்கும் என்ன தொடர்பு, எப்படி இலங்கையில் வந்து கண்ணகி வழிபாடு வந்தது? கூடுதலாக தீவு பகுதிகளில் நிறைய கண்ணகின்ற வழிபாடுகள் இருக்குது. அதை பற்றின போய் பார்ப்போம். மேல்மருவத்தூர் பார்க்கலாம். இவியல் டாபா இருக்கும் பீச். சிலப்பதிகார கலை கூடவாய். இந்த கடையில் வேற சிப்பி சோ எம்ஆர்டி
என்னடி வேணும்?
சிலப்பதிகார கலைக்கூடம் பூட்டி கிடக்காங்க.
அட கடவுளே,
பார்த்தீங்கன்னா தேத்தனி கடை, பச்சி போண்டா அதுகள் இதுகள் எல்லாமே இருக்குது. அம்மாண்ட இஞ்சி டீ கடை,
என்ன போடுறான்? என்னம்மா இது?
காலிஃப்ளவர் கோழி.
காலிஃப்ளவரா?
இந்த இதான் என்ன பேர்? கோவா.
ம்,
பண்ண போறீங்களே எண்ணெய் தரமான இது.
இது வந்து வழக்கம் நான் வெட்டி வச்சுக்கிறேன், கோழி மாதிரி வெட்டி வச்சுக்கிறேன்.
அம்மாண்ட சோளக்கடை.
அம்மா சோளம் வேணாம்மா?
50 ரூபாங்க.
50 ரூபா. ஸ்வீட் கோனா இல்லை சாதாரண கோணம்?
Sweet corn.
இது என்ன?
ஸ்வீட் கோன்.
இது
அது இழந்தடை 10 ரூபா.
இழந்த பழம் செய்ததோ? அது என்னென்ன போட்டு செய்கிறது?
நாங்க செய்யல, வாங்கி தான் விற்கிறோம்.
என்னத்து பாய்க்கிறோம்?
இந்த பாருங்க, இழந்த பழமா? என்ன சொல்றது? என்ன சொல்றாமா?
இழந்த பழ டப்பா ரெண்டு பேரும்.
டப்பாவோ?
என்ன பேர் என்னம்மா இதுக்கு?
இழந்த பழம்.
இதுக்கு இழந்த பழத்தில் என்ன ஆட இந்த பனாட்டு மாதிரி என்ன ஏன் சாப்பிட்றார்?
இழந்த அடிச்சு
நீ மயங்க போகுது வாசுகளை இந்த அப்படி
இந்தாங்க. என்ன கருவாடு?
துண்டு கருவாடு இருக்குப்பா, வாழை கருவாடு இருக்கு, எல்லாம் நல்ல நல்ல கருவாடு எல்லாமே நல்ல.
வாழை இருக்காம்.
சூட கருவாடு வாழை
இது வாழை தவளை துண்டு கருவாடு நல்ல கருவாடு எல்லாமே நல்ல.
இது கூனிறால்
அது படி 50 ரூபா.
படியா? இது போட்டு படியோ?
எவ்வளோ கூறுமை என்ன விலையாம்மா அது?
எல்லாம் 50 ரூபா 50 ரூபா தான்.
50 ரூபா.
50 ரூபா.
இஞ்சாலே இஞ்சாலே ஒரு அம்மா வச்சுக்கா பாருங்க. வணக்கம். கருவாடு கடை, மண்டில் கடை, கராம் சுண்டல், சுண்டல் கடை, கருவாடு கருவாடு கருவாடு, நல்லா காஞ்ச கருவாடு. அண்ணன் இன்றைக்கு ஒரு பொடி இறால் பொரியல். எல்லாரும் வாங்க, கொஞ்சம் பாருங்க.
டிவியில் நான் மனம் பரப்புது இங்கே பாரு எப்படி இருப்பாருங்க.
மீன் பொரியல். இந்தச்சா அந்த இவர் தான் முதலாளி.
ஆஹா, ஓகே. நாங்கள் நீங்கள் வீடியோ எடுத்து போட்டால் தான் வந்து வேண்டும் வாங்கலை பார்த்து.
இவர்கிட்ட கேளுங்க. முதலாளி சொன்னா தான் எடுக்கிறேன் நான்.
இப்போ பாருங்க, வந்து பாருங்க. வந்து அம்மா என்ன கலைக்கூடம் பேர் கலைக்கூடமா?
கலைக்கூடம்
கலைக்கூடத்தில் இருக்கிறா பாருங்க. சுட சுட சும்மா ஃப்ரெஷ் ஃபிஷ் எல்லாம் பண்ணி கொட்டி வச்சுக்கிறா பாருங்க.
நல்லா நண்டு நண்டு நண்டு
பார்த்தா சும்மா அந்த மாதிரி இருக்கு. ராட் ஆஹா சொல்லி வேலை இல்லை. இந்த எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு.
நல்லா சுத்தமான எண்ணெய் விட்டு பொரிக்கிறா.
சுத்தமாக என்ன இருக்கா பாருங்க.
அந்த பக்கத்தால போகிறோம்.
நீங்கள் வாரங்கள் கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு
எங்கேம்மா பிடிக்கிறீங்க? இங்கேயே பிடிக்கிற மீன் இந்த இறால் போகுது வேற. அம்மா வணக்கம். இந்த ஊரை பற்றி கொஞ்சம் சொல்லுவீங்களா? தெரியுமா?
என்ன சொல்லணும்?
இது என்னத்துக்கு சிறப்பு இந்த ஊர்?
இந்த ஊருக்கா? கண்ணகி.
கண்ணகிக்கு சிறப்பு. இப்போ நீங்களெல்லாம் கண்ணகி வழி வந்த பரம்பரையா?
ஆமா.
அது சரி.
நான் காசு போட்டு விடுறேன்னு சொல்லுங்க.
உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர்?
உமா.
உமா, நல்ல பேர். பார்க்கலாமா? அதை இறால் பொரிக்க போறா, மஞ்சள் அது இதெல்லாம் போட்டு. சே, இருந்தா இந்த மீன் சாப்பாடு தான்.
சாப்பிடுங்க,
வந்து சாப்பிடுவோம், சுற்றி பார்த்துட்டு. இங்கே இறால் எல்லாம் உடைச்சி வச்சுக்கிறா பாருங்க.
வாங்க.
நல்லா சுத்தமாக தான் செய்யணும். இது என்ன? இது மரவள்ளி சிப்ஸ், ஃப்ரை ஃபிஷ், என்ன ஃபிங்கர் என்ன சொல்றது,
மரவழி மரவழி.
அதே ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் ஆள் பொரிக்கிறார். அம்மா இந்த பட்டாணிக்கு என்ன பேரம்மா?
மசாலா பட்டாணி,
மசாலா பட்டாணி. பூரா சில்லறை இருக்காது. 20 ரூபாய்க்கு கராம் சுண்டல். பார்ப்போம். நான் முதல்ல நீங்கள் சுவைச்சு பாருங்க. இதுக்கு என்னென்னம்மா போட்டு விடாது
கொத்தமல்லி, கேரட்டு, மசாலா,
எல்லாம்? தலையில் கல் சுமந்து கண்ணகி கோயில் கட்ட போயிடும். கண்ணகி அந்த ஊர் வந்து கடலுக்குள்ளுக்கு இருக்குது. கண்ணகிக்கு சிலை வச்சிருக்கணும் பாருங்க. அப்படியே இருக்கு அங்கே பனை மரம், மாடு, ஒவ்வொருத்தரும் விதம் விதமான செய்யணும் பாருங்க. இப்போ கடற்கரை பக்கம் மாத்திரம் ரெண்டு குளிக்க போயிடும் போல பார்ப்போம். ஆனால் அலை கூடினா இங்கே இருந்து இப்போ சொல்ல போனா இதுல இருந்து அப்படியே நேராக நீங்கள் ஒரு போட்டை பிடிச்சீங்கன்னா காங்கேசன்துறை, பருத்தித்துறை, வல்வெட்டித்துறை அந்த கரைக்கு போகலாம். அப்படியே அந்த காலத்துல இங்க இருந்து போய் சில போல இப்படியும் இருந்திருக்கலாம். குமரி கண்டத்தின் ஒரு பகுதி தானே இலங்கை. அப்ப அந்த பகுதியில இருந்தாக்களாவும் இருந்திருக்கலாம். அப்புறம் கடல்கோள் வந்து பிரிஞ்சு போனதாகவும் இருந்திருக்கலாம். சரியா தெரியல. இந்த மணலை பாருங்க.
காவேரி பூம்பட்டினம் மூழ்கி இருக்கிற காவேரி பூம்பட்டினம் குமரி கண்டம். காவேரி பூம்பட்டினம். இதுல எங்கேயோ அந்த தெரிஞ்சதாம் அந்த பழைய காலத்து இந்த மூழ்கி இருக்கிற இடம். நிறைய பேர் குளிக்கிறோம். இப்ப நான் காவேரி பூம்பட்டினத்துல நிக்கிறோம் பாருங்க. கிட்டத்தட்ட 45 மைல் தூரத்துல வந்து அந்த இதுல தொடர்ச்சியாக இருக்கிறோம். அதான் முதல் டைவிங் காட்டி போய் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணா ஆந்திராவா? ஆந்திரா இருந்தா ஆந்திரா புத்தூர் தமிழோ? தமிழா? ஆந்திரா தமிழாக்கள் வேறங்க. ஆந்திராவா பண்ண நடுவுல வந்து வீடியோ எடுப்போமே. ஆ ஆ ஆந்திரா போன கொடுத்துருவோம் உங்களுக்கு. மொட்டை அடிச்சு வச்சுக்கா. அதான் லைட் ஹவுஸ். பாருங்க, அதுல போட்டோ ஷூட் எடுக்கிறோம். கடற்கரை பக்கத்துலயே வந்துட்டோம். நல்லா இருக்கு இந்த கடற்கரை. ஆனா இதுல பிடிச்ச இதுல உள்ளுக்கு போனா அப்படியே இழுத்து கொண்டு போயிடும் உள்ளுக்கு. இடத்துல காவிரி சங்கமமாகிற இடத்துக்கு போய் பார்க்க போறேன். அப்படின்னா அப்படியே அந்த காவிரி பூம்பட்டினம் அந்த காலத்துல இருந்து கடலுக்குள்ள இருக்க நகரத்துக்குள்ள வந்து இந்த காவிரி ஆடு ஆறு ஓடி இருக்குது. எவ்வளவு செல்வ செழிப்பா இருந்திருக்கும் அந்த இடம். இதான் இந்த கடைசி தொங்கல், கடைசி தொங்கல் இடம்ன்றது.
கருவாடு கடைகள் இருக்கு இடம் பாருங்க. கூடுதலாக இந்த பக்கம் கருவாடு கடைகள். சில பக்கம் வித்தியாசமாக மசாலா மீன்கள் எல்லாம் போட்டு மீன்கள் பொறிச்சு வச்சுக்கேன் பாருங்க. இந்த பாட்டு வேறு படிக்குது. ஆனால் இந்த சிவப்பு நிறத்துக்கு என்ன காரணம்?
என்னன்னா
இந்த ரெட் கலருக்கு என்ன ரீசன்?
ரெட் கலரா?
ரெட்டு ரெட்டு சிவப்பு.
அது மீன் கலரு, மீனோட கலர், நார்மல் கலர் தான் அது. சங்கரா மீன் அது.
இல்லை இல்லை, இந்த மேலே மசாலாவா இது?
மசாலா போட்டு தான் இருக்கு. அது சிகப்பு மீனோட கலரு. அது சங்கரா மீன் சிகப்பா தான் இருக்கும், பச்சை கலர்ல வராது, சிவப்பு கலர்ல தான் வரும்.
மீனோட கலரா? ஆ, இதுக்குள்ள பொறிக்கிறாங்க.
8100 ரூபா.
சரி, இப்படி அது எல்லாத்தையும் பார்த்து இந்த காணொலியை பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சமைச்சிடுங்க.